ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே கலர் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அது கண்டு அது வந்து ஒரிஜினாலிட்டி இல்லைன்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க.
சரி, சரி.
அந்த லைட்டாக பிளர் அடிச்ச மாதிரி இருந்தால் என்னன்னு தெரியல.
ஆ, ஆ.
கண்டுபிடி கண்டுபிடிச்சி கேட்டாங்க, என்னங்க இது கலர் ஜெராக்ஸ் கலர் ஜெராக்ஸ் கொடுக்குறீங்க ஒரிஜினல் கேட்டா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அவங்களால என்ன ஆன்சர் பண்ணுன்னு தெரியல.
அய்யய்யோ! அய்யய்யோ! ஆ.
அவன் திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவன் நினைச்சிருப்பாங்க போல இருக்கு.
ஆ.
அவங்களால எதுவும் பேச முடியல. அப்புறம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க இந்த மாதிரி இது ஃபோர்ஜரி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு திட்ட ஆரம்பிச்சோடனே சாரி சார், கொஞ்சம் மன்னிப்பு மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஆ. அய்யய்யோ!
தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்படி அப்படி பண்ணதை பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அதை நோட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு நோட் பண்ணிட்டாங்க.
ஆ.
அதை நோட் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. ஆ. அய்யய்யோ! சரி, இந்த கலர் ஜெராக்ஸ்லாம் பார்த்தது யாரு?
அந்த அந்த ரெண்டு அந்த பேனல் இந்த ஒரு ரெண்டு லேடி இருந்தாங்க, அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் கிரேட்ல இருந்தாங்க.
அந்த போர்டுல இருந்த போர்டு மெம்பர்ஸே பார்த்துட்டாங்க.
ஆ போர்டு மெம்பரு போர்டு மெம்பரே பார்த்துட்டாங்க.
அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, கலர் ஜெராக்ஸ்னா அந்த அதே கலர்ல அதே திக்னஸ் பேப்பர்ல போட்டிருப்பாங்க. ஆனா அந்த எழுத்து காட்டி குடுத்துரும்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க அந்த அந்த சாய்வு கோணங்கள் காட்டி குடுத்துரும் அழகா. அந்த ஆ.
ஆ அதான் அது ட்ரை ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க எனக்கு தோணுதுங்க சார். அந்த ஒரிஜினல் எப்படி இருக்கும், அதாவது முன்னாடியே வந்து இல்லைன்னா வந்து அப்படி கண்டுபிடிக்க முடியாது இல்லை சார்.
ஆ. கண்டுபிடிக்க முடியாது. ட்ரெய்னிங் ட்ரெய்னிங் குடுத்துருப்பாங்க. ஆ.
ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அதான் அதான் எனக்கு தோணுச்சுங்க சார்.
ஐயோ! பாவத்த ஐயய்யோ அப்பா! ஆ.
நான் எனக்கு தெரிஞ்சு அவங்க மேலே இப்போ கிரிமினல் கேஸ் கூட போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆனா விட்டு ஆனா விட்டுட்டாங்க பாத்தீங்களா? போய் தொலைன்னு விட்டுட்டாங்க பாத்தீங்களா? போய் தொலையுதுன்னு.
ஆ விட்டுட்டாங்க விட்டு ஆ விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
ஆ இது வந்து எப்படின்னா ஃபேக் சர்டிபிகேட் போட்டு ரெடி பண்ணி கொண்டு வர்றது. ஆ.
ஆமாம் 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 சார்.
சரி. வந்து டிகிரி வந்திருப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்திருப்பாங்களோ? எவ்வளோ பெர்சன்டேஜ் வந்திருக்கலாம்? ஒரு அப்ராக்ஸிமேட்.
சார் மேக்ஸ் மேக்ஸிமம் வந்து டிகிரி முடிச்சவங்க வந்தாங்க சார்.
ஆ மேக்ஸிமம் வந்தாங்களா?
ஆமாம், மேக்ஸிமம் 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 வந்தாங்க மேக்ஸிமம் வந்தாங்க.
ஆ.
நிறைய பேர் மறைச்சி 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 தான் வந்திருந்தாங்க.
ஆ.
அந்த இடத்துல ரெண்டு மைண்டடாக தான் வந்திருந்தாங்க போல் இருக்கு. நான் ஒரிஜினலும் கொண்டு வந்திருந்தாங்க, அந்த ஃபேக்கும் கொண்டு வந்திருந்தாங்க, கலர் ஜெராக்ஸும் கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து அந்த மைக்கில் பேசுனதை பார்த்துட்டு, அவங்க ஸ்ட்ரிக்டாக பேசுனதை பார்த்துட்டு ஒரிஜினலே வெளிப்படுத்திட்டாங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ஆ. அப்படியா ஸ்ட்ரிக்ட்டா என்ன அப்படி அப்படியா ஸ்ட்ரிக்ட்டா பேசுனாங்க?
ஆமாம் ஆமாம் சார். ஹலோ.
ஆ கேக்குது கேக்குது சொல்லுங்க. கே கேக்குது கேக்குது. ஆ.
ஆ அதான் அந்த அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து பேசுனதுனால கிரிமினல் கேஸ் எதாவது போட்டுருவாங்கன்ட்டு பயந்துட்டு ஒரிஜினலை மறைக்கல, ஒரிஜினல் ம மறைக்கல, அப்படியே வெளி வெளிப்படையாக வந்து கொடுத்துட்டாங்க டிக்ளரேஷன்.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி. Okay, okay. இப்ப அடுத்து இது கான்டாக்ட் சர்டிபிகேட்லாம் நம்ம இது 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 சைன் போட்டீங்களே, கான்டாக்ட் சர்டிபிகேட்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆ
அதெல்லாம் சிம்பிளா ப்ளூ சைன் கூட வாங்கிக்கிடுவாங்க.
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். அதெல்லாம் வந்து கிரீன் இங்கு ப்ளூ இங்கு எது எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார்.
வாங்கிக்கிடுவாங்க. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா, அந்த அ.
நானே வந்து ப்ளூ இங்கில் தான் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் வாங்கிட்டு போயிருந்தேன். அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கேட்கலைங்க.
அவ்வளோதான். போதும், போதும். அவ்வளோதான். இவங்க சும்மா குரூப்ல போட்டு வாட்ஸ்அப் குரூப்ல தேவை போட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க கடந்துக்கிட்டு. இது ஆ இந்த இது பேர் என்ன?
அதான் அதான் ஆமாம் ஆமாம் சார்.
என்னது? அந்த இது அட்டஸ்டட்லாம் நம்ம சொன்ன மாதிரி கரெக்டா செல்ஃப் அட்டஸ்டட்லாம் போட்டு பேர் போட்டு சைன் போடுறது தானே, வேற எதுவும் இல்லைல?
ஆ அவங்களே சொன்னாங்க இந்த மாதிரி செல்ஃப் அட்டஸ்ட்னு போட்டு சைன் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
Okay, okay. S
அது ஆல்ரெடி நான் எல்லாம் போட்டு போட்டு போயிட்டேங்க சார். அதனால பிரச்சனை இல்லை.
ஓ போட்டு போயிட்டேன். சர்டிபிகேட் எதுவும் மார்க்லாம் போடல எதுவுமே மார்க்லாம்?
சார் மா புரியலைங்க சார்.
சர்டிஃபிகேட்டை காமிச்சது மார்க் போட்டாங்களா? மார்க்லாம் எதுவும் போடலையில?
ஆ மார்க்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். அவங்க வந்து செக்லிஸ்ட் மாதிரி வச்சுருந்தாங்க ஒவ்வொருத்தருக்குமே.
ஓகே. ஆ
அந்த அப்ளிகேஷனில் நம்ம என்ன கொடுத்துருந்தோமோ அந்த இதெல்லாம் வந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருந்தது அந்த செக்லிஸ்ட்டில் ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக.
சரி, அதில் வந்து அவங்கள்ட்ட அந்த சிவி அப்லோட் பண்ணோம் பார்த்தீங்களா? டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணீங்களா? அந்த அப்லோட் பண்ண அந்த அந்த டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சா?
ஆமாம் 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 அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட இருந்தது.
இருந்துச்சு. இல்லை, நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண டீடைல்ஸ்னா print out, application print out உங்கள்கிட்ட இருக்கும். ஆ ஆனால் அதே சமயம் நீங்கள் சிவி அப்லோட் வேறு ஃபார்மேட்டில் இருந்தது.
ஆ ஆமாம் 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 அது வந்து வே வேற ஒரு ஃபார்மேட்டில் இருந்தது.
ஆனால் சிவி நீங்கள் அப்லோட் பண்ணீங்களா? அந்த சிவி சிவி அப்லோட் பண்ணீங்களா?
ஒரு ஃபார்ம் ஆமாம் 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 சார், அது எல்லாமே இருக்குது அவங்ககிட்ட
சாஃப்ட் காப்பி உங்கள் சர்டிஃபிகேட்லாம் உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்லாம் உங்கள்கிட்ட இருந்திருக்கு, அதில் இருந்துச்சு, அதுவும் இருந்துச்சு அவங்கள்ட்ட?
சார். புரியலைங்க சார்.
இல்லை, நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண டீடைல்ஸ் தான் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும், அது உண்மைதான். அதே சமயம் நீங்கள் சாஃப்ட் காப்பி இந்த இது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணீங்களா?
ம்
டாக்குமெண்ட்ஸ் சிவிக்கு முன்னாடி டாக் அந்த நீங்கள்
ஆ அந்த சாஃப்ட் ஆ அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை அந்த இது மட்டும் நம்பர்ஸ் மட்டும் இருக்குது.
ஆ அது மட்டும் இருக்கும்.
ஆ அந்த அந்த சாஃப்ட் காப்பிலாம் அவங்ககிட்ட இல்லை.
ஆ அதுதான் சொல்ல வரேன். இதுக்கு அது ஏன்னா டாக்குமெண்ட் எத்தனை போட்டால் பத்து ஜெராக்ஸ் போடணும்.
அது ஆ ஆ அது அது இல்லை.
ஆ
அந்த இது மட்டும் அந்த நம்பர்ஸ், இப்போ சர்டிஃபிகேட் நம்பர்ஸ் அதெல்லாம் இருந்தது அந்த இதில் செக்லிஸ்ட்டில்.
அதில் இருந்தது. ஓ ஓகே ஓகே ஓகே.
அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கிட்டாங்க. கரெக்டாக வந்து அப்ளை பண்ணும்போது கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிட்டாங்க.
ஆ சரி, okay okay thank you okay thank you okay. Ah
ஆமாம் சார். பிடி பிடிங்கி வச்சுட்டு கொடுக்க முடியும். இப்போ இவ்வளோ இப்போ தான் கொடுத்தாங்க சார். நான் ஃபஸ்ட்டு பேட்ச் போ போனேன். ஃபஸ்ட்டு பேட்ச் போயிட்டு
ஓ உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு இப்போ தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு பேஜ் இப்போ தான் வாங்கிட்டு வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க சார், இப்போ தான் வாங்கிட்டு வரோம்.
ஓ ஓஹோ சரி.
ஆமாங்க சார்.
ஆ ஓகே. இப்போ நல்லபடியாக உங்களுக்கு முடிஞ்சது. இப்போ அடுத்து உங்களுக்கு இந்த டிகிரி முடிச்சவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு பக்கத்தில் யாரும் உட்காந்துருந்தாங்களா?
ஆமாங்க சார், ரெண்டு பேரும் என் என் பக்கத்தில் இருந்தவங்க ரெண்டு பேருமே, எனக்கு முன்னாடி இருந்தவங்களும் டிகிரி தான், எனக்கு பின்னாடி இருந்தவங்களும் டிகிரி தான்.
டிகிரி தான் அவங்க பிஇ இந்த மாதிரி பிஇ அல்லது பிஏ பிகாம் இந்த மாதிரி டிகிரி முடிச்சு போட்டு எழுதி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். என்ன என்ன படிச்சிருக்கீங்களோ என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே வந்து இது பண்ண எழுதி கொடுக்க சொன்னாங்க.
அவங்களாம் எப்படி ஸ்கில் டெஸ்ட்டு? ஆ ஓகே. ஆ
இவங்களும் வந்து எல்லாமே கொண்டு ஆக்சுவலாக வந்து கலர் ஜெராக்ஸ் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன் டிசி. அது வந்து கலர் கலர் ஜெராக்ஸ் வச்சுருந்தாங்க.
காலேஜு
அவங்க கேட்க அவங்க டவுட் எதோட கலர் ஜெராக்ஸ்னா டுவெல்த்தோட கலர் ஜெராக்ஸ் வச்சுருந்தாங்க.
வச்சுருந்தாங்க. ஓ டுவெல்த் டிசி கலர் ஜெராக்ஸா?
ஆ இந்த அதையும் வச்சுருந்தாங்க.
ஆ
அப்புறம் அந்த டிகிரியோட சர்டிஃபிகேட்டும் வச்சுருந்தாங்க. எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க அவங்ககிட்டே போய் டவுட்டு டவுட்டு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி பேனல்லையே போய் கேட்டதுக்கு நீங்கள் என்ன வச்சு கடைசியாக வச்சுருக்கீங்களோ அதை வந்து எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்தாங்க.
என்ன?
டிக்ளரேஷன் ஃபார்மில் லாஸ்ட்டாக என்ன படிச்சிருக்கீங்க, ஆ டிகிரி முடிச்சிருக்கீங்களா, ஆ பன்னிரெண்டாம் வகுப்பு மேலே படிச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க.
Okay okay okay. ஆ ஆ
படிக்க என்ன அதனால் அப்போ வந்து என்ன பன்னிரெண்டாம் மேலே மேலே என்ன படிச்சிருக்குமோ அதை வந்து நோட் பண்ணி தர சொன்னாங்க. டிக்ளரேஷன் ஃபார்மில் அதை நோட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்
வாங்கிட்டாங்க. டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
இப்போ எனக்கு டிப்ளமோங்கிறதுனால டெ டென்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டிப்ளமோ முடிச்சிருக்கேன் அப்படின்னு நான் எழுதி கொடுத்துட்டேன்.
ஆ Okay okay. சரி, உங்களுக்கு டிகிரி முடிச்சவங்க எப்படி ஜாப் கொடுப்பாங்களா உங்களுக்கு?
வாங்கி வச்சுருக்காங்க.
ஜாப் இது எப்படி ஸ்கில்லு கூப்பிடுவாங்களா ஸ்கில் டெஸ்ட்டுக்கு உங்களை?
இல்லை சார், டிகிரி முடிச்சவங்களாம் கூப்பிட மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான் வாங்கி வைக்கிறாங்க.
ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்கி வைக்கிறான் கடமைக்கு.
ஆ எதுவுமே கேள்வி அவங்கள்ட்ட ரொம்ப கேள்வி கொஸ்டினும் ரைஸ் பண்ண மாதிரி தெரியலைங்க சார்.
ஆ, ரைஸ் பண்ண மாதிரி தெரியல பார்த்தீங்களா? அதான் அதான் கொஸ்டின் எதுவும் ரைஸ் பண்ண மாதிரி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
சரி வந்துட்டீங்க, உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்கி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த பக்கத்தில் இருந்த பையன், எனக்கு அந்த டிகிரி முடித்த பையன் வந்து அவன் இந்த இது லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தான். அதெல்லாம் கேட்க கூட இல்லை.
ஓகே ஓகே. ஆ,
எனக்கு வந்து கேட்டாங்க, நான் லைசன்ஸ் கொடுத்துருந்தேன், எனக்கு கேட்டாங்க, கேட்டு வாங்கினாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ண லைசன்ஸ் கொடுத்தீங்களா நீங்கள்?
ஆமாம் ஆமாங்க சார், அப்ளிகேஷன் இது ப போடுறப்ப நான் கொடுத்துருந்தேன்.
Okay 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 okay. ஆ ஆ ஆ.
அவன் அவனும் நான் அவன் அந்த பையன்கிட்டையும் கேட்டேன், இப்போ அந்த டிகிரி முடித்தவங்ககிட்டையும் அவனுமே வந்து லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தான்.
ம்
ஆனால் வந்து அதெல்லாம் வந்து ஒரு ப இப்போ டிகிரி டிகிரியோட இதே வந்து கன்சல்டேட்லாம் கொண்டு வந்திருந்தான்.
ம்
அதெல்லாம் கேட்கல, சும்மா சர்டிஃபிகேட் மட்டும் டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் கொடுங்க, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மட்டும் வாங்கின மாதிரி தான் இருந்ததுன்னு சொன்னாங்க சார்.
ம் ம் ம். அப்படி இருந்துச்சு, ஃபார்மாலிட்டி வாங்கின மாதிரி இருந்தது. ஓகே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அண்டு இப்போ இது உங்களுக்கு இந்த இப்போ டிப் டென்த்து டிப்ளமோ முடிச்சு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு கொடுத்தப்ப எல்லாத்தையும் பார்த்து லைசன்ஸ்லாம் வாங்கி செக் பண்ணி இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார், எல்லாமே கரெக்டாக கேட்டு வாங்கிட்டாங்க. இப்போ இல்லை இப்போ
சரி, டிக்ளரேஷன் ஃபார்ம் ரொம்ப கடுமையாக இருந்துச்சா? போன ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களா? எல்லாத்தையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா? இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணி இது பண்ணுங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா?
சார் சார் புரியல சார்.
இல்லை என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி இந்த என்ன படிச்சிருக்கீங்க உண்மைத்தன்மையை வந்து கரெக்டாக போடுங்கன்னு சொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாங்க சார்.
ஆ
குற்றவியல் நடவடிக்கை எடுப்போம் மா கரெக்டாக ஃபஸ்ட்டே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. அங்கே முன்னாடி நின்று ஜட்ஜு இவர் செக்ஷன் ஆஃபீஸர் கிரேடில் இருக்கிறவர் வந்து பேசினார்.
ஆ ஓகே ஓகே. அப்படியா? ஓ
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஜட்ஜு இருந்தாங்க, செக்ஷன் ஆஃபீஸர் கிரேடில் இருக்க வந்து பேசினார்.
Okay okay.
இந்த மாதிரி வந்து எதுவுமே மறைச்சிடாதீங்க, இப்போ டிக்ளரேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து கரெக்டாக போட்டுருங்க, மறைச்சிங்கன்னா வந்து கிரிமினல் கேஸ் வந்து போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
அதனால தான் வந்து எல்லாருமே வந்து அவங்களோட உண்மை உண்மையான இதையே வந்து போட்டுட்டாங்க.
ஓகே ஓகே.
மறைக்கல யாருமே, மறைக்க தோணலை யாருக்குமே.
மறைக்க தோணல. ஓகே. ஆனால் உங்களுக்கு பக்கத்தில் இருந்தவங்க க கலர் ஜெராக்ஸ் தான் வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
டுவெல்த்து கலர் ஜெராக்ஸ், டிசி colour xerox, இந்த மாதிரி பேர் என்ன இது இப்போ என்னது டிகிரி டிசி கலர் ஜெராக்ஸ் மாதிரி வச்சுருந்துருக்காங்க.